Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து என்னுடைய புறா மகளோட பர்த்டே, ஏழாவது வயசு. எத்தனை வயசு உங்களுக்கு?
Six, sept ans.
ஏழு வயசு வாக்கு. தமிழ்ல சொல்லுங்க, எத்தனை வயசுண்டு? ஏழு வயசு.
L
ஏழு வயசு. இன்றைக்கு எங்கட வீட்டை வந்திருக்கிறா. எப்பவுமே வளமையா எங்கட வீட்டை பர்த்டேயா இருக்குன்னு வந்தா இப்படி ஒரு பலூனை வாங்கி கொடுத்து போட்டோ எடுக்கிறது வளமையான ஒன்று எங்கட வீட்டில. அவாட அண்ணா, அதாவது என்னுடைய பிள்ளைகள், அவக்கு சின்ன சின்ன கிஃப்ட் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி பேக் பண்ணி இருக்கணும். அதையும் கொடுத்து ஒரு சின்ன வீடியோவை நாங்கள் அதை ஞாபகமாக வச்சிருக்க போகிறோம். நாளைக்கு தான் கேக் வெட்ட போகிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு ஒருத்தருக்குமே டைம் இல்லை. என்னம்மா கேக் வெட்ட யார் யார் வரணும் ஜானுக்கு?
அக்கா,
ஓகே,
அக்கா,
அபியக்கா, அப்பா இல்லை, அம்மா இல்லை, பெரியப்பா, லெபி அண்ணா எல்லாரும் இல்லை.
Diana,
எல்லாரும் ஸ்கூல் மற்றது வேலைக்கு போயிட்டினோம். சஞ்சயன் பரிசுக்கு போயிட்டார். அப்போ எல்லாரும் வந்து நாளைக்கு தான் வரினோம். நதிமோஷ் லெபி அண்ணா எல்லாரும் வரணும்.
Diana, Anush மாமா, அம்மா,
மாப்பிள்ளை ஆனோஷ் மாமா எல்லாம் இல்லை. அப்போ நாங்கள் இப்போ அம்மம்மா வரணும். ஓகே, எல்லாரும் வரணும். ஒரு தரம் வீட்டில் இல்லை. இப்போ நான், லெபி, வைஷு, ஜானு தான் நிற்கிறோம். அதால இந்த கிஃப்டை மட்டும் இன்றைக்கு அவட பர்த்டேக்கு ஞாபகமாக ஒரு வீடியோ போடுவோம். இந்த என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறோம்னு ஒரு வீடியோவா எடுக்க போறோம். என்ன ஜானு குட்டி? அப்ப இந்த இந்த பலூனை முதலாவது ஜானுக்கு கொடுப்போம். ஹாப்பியா ஜானு? ஐயோ கடவுளே. ஹாப்பி பர்த்டே ஜானு குட்டி.
Merci.
Okay, இப்போ இந்த கிஃப்ட்ல எந்த கிஃப்ட்டை ஓபன் பண்ணி பார்க்க போறீங்க? இந்த கிஃப்ட் எல்லாம் யார் உங்களுக்கு தந்திருப்பினம்னு நினைக்கிறீங்க? யார் யார் உங்களுக்கு தந்திருப்பினா?
பெரியப்பா, நீங்க, அக்கா,
ம்
சின்னண்ணா,
ம் எல்லாரும் எல்லாரும் ஓகே, எல்லாரும் சேர்ந்து வந்த கிஃப்ட் தான் இது.
ஆம்.
இப்ப பிள்ளை எதை முதலாவது ஓபன் பண்ணி பார்க்க போறீங்க? இந்த கிஃப்ட்ல இந்த பெல் ஏழு ஏழு பலூன் அங்கால வைப்போம். இதுல எதை ஓபன் பண்ணி பார்க்க போறீங்க? இது ஓகே, ஓப்பன் ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணவா பெரியம்மா, இல்லை நீங்க தனியா செய்வீங்களா? ஓகே, எல்லாம் பிரிச்சு பாப்பா என்ன எல்லாம் வச்சிருக்கேன். இது என்ன பீமா? என்ன ஜானு இது?
Plastic.
ஆ, பொம்பம் பிளாஸ்டிக் தான்.
எப்படி சாப்பிடுறது?
இங்க பாப்பா இருக்கா?
எப்படி எப்படி
ஆ, சாப்பிட்டு காட்டுங்க கொண்டு எடுத்து. உங்களுக்கு விருப்பமா இது? ஓகே, இத
எப்படி சின்ன
இப்படி கலட்டக்கூடாதா?
Non.
இப்படியா?
Mais வந்து கேட்டுடலாம்.
நீங்க சாப்பிட்டு காட்டுங்க பெரியம்மாக்கு.
சாப்பிடல அதை போய் ம் ம் இங்க பிதுக்கி கொண்டு வருது. ஆ உள்ளுக்கு ஜாம் மாதிரி ஒரு புளிப்பு. உண்மையா சொல்றேன், இந்த தேவையில்லாத வேலையில பார்க்காம
C'est bon.
ஆ அக்கறை கடிச்சிட்டு செப்போமா. இங்க நல்லா இருக்கும். ஆமா, இதுக்கு ஒரு கிரீம் மாதிரி வச்சிருக்கு, அது சரியான புளியா இருக்கு. எனக்கு பல்லு கூசுது, எனக்கு காணும். ம் அக்காக்கெல்லாம் கொடுக்குறான். ம் ம் எப்படி போட்டா இருக்கிறாங்க. ம் இது ஒரு அவருக்கு பிடிச்ச கிஃப்ட் தான். ஓகே, பொம்பம் உடைச்சி சாப்பிட்டு பார்த்தாச்சு. முதலாவது ஜானும் இதுதான் நீங்க உடைச்சு பார்க்கணும் என்னன்னு. ம் இதை உடைச்சு பாருங்க. நாங்கள் பொம்மை மிளகு வாங்கிட்டோம். இனிப்புல எப்பவுமே துவங்குறது நல்ல மண்டு. இப்போ வந்து பர்த்டே கார்டு செய்ய போகிறோம்.
Joyeux anniversaire, JAANAVI. Euh,
வாசிக்கிறோம். Bon
bon pour tes sept ans, tu commences à devenir à une grande fille. Maintenant, profite de ta
ம்
De ta jolie.
journée et longue vie à toi.
journée journée தே ம்
Levi, Anna, Abi, Aka, Aka, Asai, Jinana.
சின்னண்ணா. ம் ஓகே, பிடிச்சிருக்கா இந்த கார்டு? இங்க பாருங்க, பர்த்டே கார்டு, வடிவான பர்த்டே கார்டு. என்ன ஜானு? ஓகே, என்ன சொல்லணும் அபிய அண்ணா திவ்யனாக்கு? எனக்கும் இந்த கார்டு பிடிச்சிருக்கு உண்மையா. அடுத்தது என்ன ஓபன் பண்ணி பார்க்க போறோம். இதை தமிழ்ல இருக்கா சொல்லமா என்ன எழுதிருக்கு அபி?
Happy birthday JAANAVI.
தமிழா?
கங்கிர பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜானவி.
ஹாப்பி பர்த்டே தமிழா?
அஹ் எப்படி ஃபீஸ் சொல்கிறது?
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள் உங்கள் ஏழாறு பேர்த்துக்கு.
ம்
நீங்கள் ஒரு பெரிய பெரிய பொண்ணாக வர போகிறீங்க. உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க.
ஓகே.
Et longue vie à toi.
அவட சிரிப்பு பார்த்திருக்கீங்களா? வேற
Longue vie à toi இருக்கு. நல்ல வா பெருசு வாழ்க்கை உங்களுக்கு.
உம் பொல்லாத பச்சை பச்சை ஆள் இப்படி இருக்கிறான் அமைதியான ஆளுன்னு நினைச்சிடாதீங்க. கில்லாடி கோப்பரி. இதை வைப்போம் என்ன ஜானு? ஓகே, அடுத்தது எதை ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்க? ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. இதை கொண்டு வாங்க. ம் பென்னு
Oui.
ஆ ஆ லிஸ் பேண்ட். ஓகே, இந்த லேபரை பிப்ப போங்க. ஓகே, இப்போ செய்யுங்க. ஓகே, இப்படி அந்த அதாவது இதுல வந்து ஒரு பலூன் மாதிரி இருக்குது. இந்த பலூன் அப்படி போட்டு ஊத இந்த காது வந்து செவி, அதாவது முயல்ட செவி வந்து மேல எழும்புது. பெரியம்மா முறுக்கா போட்டு பார்க்கலாமா ப்ளீஸ்? பிள்ளைக்கு பர்த்டே கண்டு வாங்கி பெரியம்மா முறையை போடுறது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, இது என்னதம்மா?
La suite.
Lipstick. சின்னாக்கள் அடிக்கிற லிப்டிக்காம்மா இது? ஓகே, சின்னாக்கள் அடிக்கிற லிப் க்ளோஸ் கொண்டு வடிக்காம அதுக்கு அதுல வந்து நிறைய விதமான கலர்கள் இருக்குது.
Deux, quatre,
ஆ இது வந்து அலிஸ் பேண்ட் ரெண்டு முத்து வச்சதும் இப்படி போ வச்சதும் ஒரு குட்டி ரெண்டு கிளிப்பும் வந்திருக்குது. அடுத்தது
அக்கா.
அவட அக்காட்ட காட்டுறேன், இங்க காட்டுவோம். இது வந்து ஒரு பெண் மேல வந்து போண்டா என்ன பண்டா எனக்கு சொல்ல தெரியல.
Panda licorne.
இது வந்து என்னம்மா இது?
Panda licorne.
பண்டா நிக்கம். இது வந்து ஒரு பேனா அப்படி இதுல எல்லாம் ஒட்டி இருக்குது, அப்படி எழுதுறது. இங்க இதை சின்ன பிள்ளைகள் கூட விருப்பப்பட்டு வாங்குறவ அதுக்காண்டி வாங்கியிருக்கணும். ஓகே, அடுத்தது
Ok.
ஆ இதுக்குள்ள முடிஞ்சுது, இந்த கிஃப்ட் பேக் முடிஞ்சுது. ஓகே, அடுத்தது ஏதோ ஓப்பன் பண்ண போறீங்க. இது என்ன வித்தியாசமா லாஸ்டிக் எல்லாம் போட்டு கட்டி விட்டு கிடக்கு. இதை பார்க்க கிஃப்ட் மாதிரி தெரியல, வெடி மாதிரி கிடக்குது. எனக்கு ஒரு பறிச்சலத்தை பிச்சை எடுத்தா என்னமா இது? என்னம்மா இது?
Poupée Poupée
பூப்பிலோல்.
Deux.
ஆ இதை என்ன ஓப்பன் பண்ணி விளையாடுறதா சாப்பிட்றதா?
இல்லை, எங்கள் பக்கத்தில் இருக்கு.
Papa, je t'ai dit que c'était une poupée LOL.
விளங்கலைங்க. இப்படி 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 ஓப்பன் பண்றதா என்னம்மா?
Poupée சும்மா.
இதுல வந்து உடைக்கிற மாதிரி இருக்குது. விஷயம் தெரியாம நாங்க எங்கேயெல்லாம் போட்டு வேண்டாம். ஆ எனக்கே கஷ்டமா இருக்கு ஜானு உடைக்க. எங்க உடை கஷ்டமா இருக்கு. இது உடைக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா? என்ன இதுக்குள்ள இருக்குது எனக்கு ஒன்றுமா தெரியல. எங்க கலட்டுங்க, என்ன தெரியல. போட்டு சுத்து சுத்தான்னு சுத்திட்டு இருக்காங்க. ஆ அந்த சின்ன குட்டி உருவம் மாதிரி அதை பொருத்தணும். இங்க வா, குட்டி ஃபேன் பேக் கிடக்குது. ஆ இவாவே அவா இவாவே தெரியல பாருங்க யார் இருக்கிறான்னு.
Apa?
ஆ இங்க இவா தான் நிக்கிறா. இனி இவாவே எங்க பொருத்த நாங்க என்னடா பொருத்துறேன்? இது ஆறுதலா வடிவா பொருத்துவோம். ஏன்னா அது லொக்குகள் மாறி போட்டுனா விளையாட இல்லாது. இது ஒரு குட்டி பொம்மை ஒன்று இதுக்கு வச்சிருக்கு. அந்த இந்த போர்டில் வந்து அந்த பொம்மை நிற்கிற மாதிரி செய்யணும். இப்போ டைம் காணாதவங்களுக்கு இதை பிறகு செய்வாய். வாரதில் எங்களை வைப்போம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஓகே, இது என்னன்னு பார்ப்போம். நானும் ஓப்பன் பண்ணி பார்க்க ஹெல்ப் பண்ணலாமா? ஆளை விட பெரிய காசு என்ன அவியக்கா இப்படி ஒட்டு ஒட்டண்டு ஒட்டி வச்சிருக்கா? ஆ
Trousse.
என்னது Purse வந்து வாங்கியிருக்கிறேன்.
Trousse. Lipstick gun. Lipstick gun.
Lipstick.
Gun.
ஆ lipstick come இருக்கா?
இது
ஓகே, இது நல்ல ஞாபகம் இருக்கு. நாங்கள் ஸ்கூல் படிக்க இந்த பர்ஸ் அம்மா கேட்டால் வாங்கி தரவே இல்லைன்னு.
இது
ஆ லிப்டிக் மாதிரி ரேசர். இது லிப்டிக்.
இது crayon.
இது வந்து கட்டர். அப்படி இதுக்குள்ள கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கிறேன். ஒன்பது கலர் பென்சில். இது வந்து எல்லாம் சேர்ந்த கலர் பென்சில் மாதிரி ரெண்டு பென்சில், கட்டர், ரேசர். இதில் ஒரு கண்ணாடி வச்சிருக்கு.
இது ciseaux, Y et
இங்கால வந்து கத்திரிக்கோல், பிட்டுலர் கலர், அதாவது பெயிண்டிங்ஸ் கலர் வச்சிருக்கு. நல்ல வடிவான கலர் பர்ஸ் வாங்கி பிடிச்சிருக்கா ஜானு குட்டிக்கு இது?
un.
Okay, அவளுக்கு பிடிச்சிருக்கா. இது நேரு இது மங்கால வைப்போம். அடுத்த இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்க.
இது
இது ஓகே.
சரி இருங்க, இந்த உடத்துல இருந்து உடைச்சு பாக்குறன்றது சரியான கஷ்டமா இருக்கு. ஹெல்ப் பண்ணவா நானும் பெரியம்மா? என்னடா அபிய கவுல நாட்டு செலவு டேப் எல்லாத்தையும் முடிச்சிட்டாள் போல இருக்கு. எல்லாம் போட்டு ஒட்டு ஒட்டி இருக்கா. ம்
ரெண்டு நிற்கிற மேலே
ஆ இங்க பாருங்க, இது வந்து பிரேஸ்லேட் போட போறீங்களா? இது வந்து இந்த முத்துல செஞ்ச பிரேஸ்லேயர்.
மேலே அந்த மாதிரி நிற்கிற மேலே இப்படி நிற்கிற.
ம் உங்கள்கிட்ட இருக்கா? வேற மேலேயும் இருக்கா?
இல்லை மேலே
ஓகே காட்டுங்க, கைக்கு போடுவோம். ஓகே இது உண்டு. எல்லாம் அவை கேட்ட பொருட்கள் தான். இதுல ஒரு வண்ணத்தி பூச்சியும் தொங்குது. ஓகே ஒன்று ரெண்டு மூன்று எல்லாம் போடணுமா ஜானு? எல்லாம் போட்டு விடணுமா? காணுமா? அப்போ இது சங்கிலி போட்டுக்கிறீங்களா? காணுமே. அப்போ இந்த கிஃப்டையும் வைப்போம். ஓகே அடுத்தது இது ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்களா? ம் ஏதாவது வந்து ஓப்பன் பண்ணுங்க. அது அபியக்கா ஏன் பேசும் செலோ டேப்பை போட்டு போட்டு எனக்கே பிடிக்க கஷ்டமா இருக்கு. புள்ளி என்ன பிடிக்கும் இந்த குட்டி கையா. ம் ம் இது வந்து குட்டி நோட் புக்.
ஸ்டிக்கர்ஸ் இருக்கு.
இதில் நீங்கள் வந்து ஏதாவது உங்களோட ஸ்கூல் உங்களுக்கு டீச்சர் சொன்னால் மறக்காமல் நோட் பண்ணி வைக்கலாம். சரியா?
டோன்
Smiley.
Smile sticker பிடிச்சிருக்கா ஜானுக்கு? என்ன இப்படி ஹாப்பியாக அதை ஃபீல் பண்ணி சொல்லல. நல்லா பிடிச்சிருக்கா? கொஞ்சம் பிடிச்சிருக்கா? நல்லா பிடிச்சிருக்கு. கதைக்கு நான் ஒரு கதையும் இல்லைன்றது கடி நான் கதை கொடுக்குறேன், அவ்வளவுதான். ஓப்பன் பண்ணி பாருங்க, டைம் போகுது. ஏமாங்க நிறைய வேலை இருக்குது. ஓகே என்ன இது? ஆ இது வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு போய்க்கல அந்த மூக்குகளுக்கு தண்ணி போகாம கண்ணுகளுக்கு தண்ணி போகாம இந்த சேஃப்டியா இருக்கிற அந்த கண்ணாடி வயறுகள்.
எப்படி சொல்றது, மூச்சு விடுறதுக்கு.
நான் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். நான் அந்த மூச்சு சுலபமா மூச்சு விடுறதா என்னவோ ஒன்று விடுங்களேன். இந்தா படம் பார்ப்போம் கதையை சொல்லுவோம் அந்த மாதிரி எனக்கு இதைத்தான் தெரியும். ஓகே, பிடிச்சிருக்கா ஜானுக்கு?
ஆம்.
ஓகே, இது ஜானுக்கு பிரியோசனமான ஒன்று. என்ன ஜானு சமரண்டா உட்டேஸ்
இது நல்லா நல்லா பிடிச்சிருக்கு.
விளங்கையில.
இது நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ இது வந்து நல்ல நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு. லாலா லாலான்னு விளங்கிறது. திருப்பி சொல்லுங்க.
நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா பிடிச்சிருக்காங்க. ஏன்னா இது உண்மையா நானே நினைக்கிறேன், அது ஜானுக்கு பிரியோசனமான ஒரு விஷயம். அதுவும் ஆறு வயசு ப்ளஸ், அதாவது ஆறு வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே பாவிக்கலாம். இது நல்ல ஒரு பிரியோசனமான ஒரு இது ஒன்று கிஃப்ட் ஒன்று வாங்கியிருக்கிறா அபியக்கா. சரி, ஓகே, கிஃப்ட்டை விட குப்பை தான் சேர்ந்து வை கூட கிடக்கு. அடுத்தது என்னது? ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டா எல்லாம் கிடக்கு. இது என்னது?
இது
ஆ இது வந்து சம்மருக்கு நீ ஜூஸ் சொல்லுதல் குடிக்கிறதுக்காக வாங்கின ஒரு ஜூஸ் போத்தல் அல்லது ரிங் போத்தல் அல்லாட்டி குடிக்கிற கப் எதுவாயும் பாவிக்கலாம். இப்படி கலட்டினா கப், இப்படி போட்டா போத்தல், இப்படி போட்டா சூப்பி.
போட்டுக்கு
ஓகே, எல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு பர்பிள்ல செலக்ட் பண்ணின மாதிரி இருக்கே ஜானு. எல்லாமே பர்பிள் கலர்ல செலக்ட் பண்ணியிருக்கிறா அபியக்கா. உங்களுக்கு எல்லாமே இங்க பாருங்க, எல்லாமே பர்பிள். விருப்பமா உங்களுக்கு பியோலை கலர், அதாவது என்ன தமிழ்ல சொல்றது, ஊதா கலர். அடுத்து ஓபன் பண்ணி பாருங்க.
ரெண்டு
ஆ அதுவும் ஒரு கிளிப் தான். ஆ
one
அதுவும் பர்பிள் கலர்ல செலக்ட் பண்ணிருக்கேன். ஊதா கலர் ரிப்பன், அப்பன் யாரோ ஏதோ ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. அடுத்த ஒரு கிஃப்ட் பாட்டுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, சும்மா படிக்கிறேன். பயந்தோடி ஓடிடாதீங்க யாரும். இது என்னன்னா ஆ இது சாக்லேட்.
ரெண்டு
அவளுக்கு பிடிச்ச என்ன சாக்லேட்?
Sneakers.
ஆ Smarties.
Smarties.
பெரியம்மாக்கு ஒன்று தருவீங்களா? அதில் ஒன்று ரெண்டு மூன்று இருக்குது, தருவீங்களா? ஓகே, பிள்ளைகிட்ட ஒன்று கேட்டு வேண்டி ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். நான் மருந்து குளிச மாதிரி எடுத்தாச்சு. இந்தாங்க ஜானுவு, ஹாப்பி பர்த்டே. பர்த்டே காலுக்கு முதலாவது, பிறகு பெரியம்மாவுக்கு வேணா. ம் நல்லா இருக்கு. அடுத்து பாக்க ரெண்டு வள கிஃப்ட் எடுப்போம்.
La vache.
என்னன்றோ
Coloriage. Oui.
ஆ colour அடிக்கிறேன். இதுல ஸ்டிக்கர் இருக்கு. ம்
Ah, stickers.
இங்க பாருங்க ஸ்டிக்கர். ஜானுக்குட்டி இந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் அப்புறம் அங்க வீடு ஃபுல்லா ஒட்டுறே இல்லையா?
Oui.
கொப்பிலாம் ஒட்டணுமா? நான் சொல்ல வயசு சிரிக்கிறா இருந்தா செய்வா, அதான் நான் சொன்னேன். நான் அப்புறம் அம்மா பெரியம்மாக்கு டெலிஃபோன் எடுத்து, அக்கா நீ ஏன் இதை வாங்கி கொடுத்த, நீ ஜானு வீடு முழுக்க எல்லாம் ஒட்டுறான்னு சொல்லக்கூடாது. ஓகே ஜானு குட்டி, ம் பிள்ளை கலர் அடிப்பா சரியா? குழப்படி செய்யக்கூடாது. இருந்து அம்மாக்கு மக்காக்கும் கருத்து கொடுக்காம இருந்து கலர் அடிக்கணும். இந்த இதுக்கெல்லாம் கலர் பென்சில் எல்லாம் இருக்கு. இங்க இந்த சைட்ல கலர் பென்சில் வச்சிருக்கு.
Et
ம் பாப்போம் கலர் பென்சில்.
ரெண்டு பக்கம் இருக்கு.
ம் ஒரு கலர் பென்சில் ரெண்டு பக்கம் இருக்கு. பிச்சிடாதீங்க வாரம் தெரியுமா சார்? கண்ணும் தெரியுது இல்லை வேற வேற எல்லாம் போல ஸ்டிக்கர் எல்லாம் போட்டு விட்டு விட்டு வச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு கலர், ஒரு பென்சிலில் ரெண்டு கலர் வச்சிருக்கிறேன். இப்படி ஆறு கலர் இருக்குது. ஆறுண்டா பன்னெண்டு கலர் வரும். இவ்வளவுதான் கிஃப்ட். ஜானுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா?
un,
ஜானோட கிஃப்டை விட சேர்ந்த குப்பை தான் கூட. பண்ணீங்களா? இதெல்லாம் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துருக்கா. இது எங்கட இல்லையா கிஃப்ட் ஓப்பன் பண்ணுற வீடியோ. ஐயய்யய்ய இருக்கட்டும், குப்பை. ஓகே, ஜானுக்குட்டிக்கு கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா?
un,
எவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்கு? கொஞ்சம் பிடிச்சிருக்கா? நிறைய பிடிச்சிருக்கா?
je le
நிறைய பிடிச்சிருக்கா? ஓகே, கொஞ்சம் பிள்ளத்து கதைச்சா தான் என் ஃபாலோவர்ஸுக்கு விளங்கும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் விளங்கும். பிள்ளத்து கதைச்சா தான் விளங்கும் வீடியோவில். சரி, எங்களோட இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணுற வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஜானுக்கு எல்லாரும் விஷ் பண்ணி விடுங்க, சொல்லிவிடுங்க. Day today is my birthday என்ற ஒரு வீடியோ செஞ்சவா என்னன்னு சொல்றது? Today is my birthday. வெக்கப்படுறா, நல்லா கதை பண்டைக்கு கொஞ்சம் வெக்கப்படுறா, கொஞ்சம் இல்லை அளவுக்கு மிஞ்சி வெக்கப்படுறா. ஓகே, திரும்பவும் ஜானு குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கொண்டு எங்களோட கிஃப்ட் ஓப்பன் பண்ணின வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஜானு குட்டிக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க பர்த்டேக்கு. பர்த்டே இல்லை, நாளைக்கு தான் கேக் எல்லாம் அப்புறம் இன்றைக்கு ஒரு சின்ன வீடியோ நாங்கள் போடுறோம். கேக் வெட்டுற வீடியோவும் உங்களுக்கு ஏழு மணி உங்களோட பகிர்ந்து கொள்ளுறோம். இதான் பேனா, இதில் எழுதுவா.
எழுதலாமா ஜானு? இல்லை நீங்க தான் எழுத போறீங்களா?
Hmm?
நீங்க எழுத போறீங்களா? நாங்கள் எழுதி காட்டுங்க இருக்கா.
Écris JAANAVI.
ஆனா பேரமா இருக்கு, எனக்கே கைக்கு பேரமா இருக்கு. அதுக்குள்ளேயும் ஏதோ ஆயிடுச்சு. ஒரு குட்டி ஏதோ ஒரு ரப்பர் மாதிரி வச்சு கிடக்கு. அதுக்குள்ளே என்ன எழுதுறாண்டு பாருங்க. அந்த படத்துக்கு மேல தான் படம் வரை. சரி, அவ சந்தோஷமா என்னண்டாலும் செய்யட்டும் அவட கிஃப்டை. எங்கட அதாவது ஜானோட பர்த்டேக்கு நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ணி விடுங்க. கட்டாயம் உங்களோட விஷஸ் தேவை எங்களுக்கு. நல்ல பிள்ளையா சொல்லி கேட்டு ஞானமா புத்தியா சிரிப்பை பாருங்க வளரணுமெண்டு வாழ்த்துக்கள் நானும் சொல்லிக்கொண்டு இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணுற வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப் சேனலை முதல் முறை பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். யோசிப்பீங்க வீடியோ போடுறையில என்னென்ன உடனுக்குடனே வருமெண்டு. டைம் கிடைக்க என்னுடைய சந்தோஷங்களை உங்களோடையும் பகிர்ந்து கொள்வேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய். சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
Bye. Bye.
இது கொடுக்கல.